ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நீ செய்தது தவறு என்று நீ உணர்ந்த நொடியே என்னால் நீ மன்னிக்கப்பட்டு விட்டாய். உன்னை நோக்கி என் கரங்கள் உனக்காக வருகிறது என்றால் அது உன்னிலும் உன்னை சுற்றியும் உள்ள தீய எண்ணங்களையும் தீய நட்பு உறவுகளையும் களைந்து உன்னை பரிசுத்தப்படுத்தவே என்பதை நீ உணர்ந்து கொள் என் குழந்தையே. எதிலுமே நம்பிக்கை இழக்காதே. உன் எல்லா சுமைகளையும் என் மீது சுமத்திய பிறகு மீண்டும் ஏன் அதையே நினைத்து வருத்தம் கொள்கிறாய்? உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ போகும் வாழ்க்கை பாதையில் மிருகங்களை விட மோசமான மனிதர்களை சந்திக்க நேரிடும். அவர்களைக் கண்டு நீ அஞ்சாதே. நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். உன் இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு. உனக்கு நான் துணை நிற்கின்றேன். வெற்றி உனக்கு நிச்சயம் குழந்தையே. உன் மீது வீண் பழி விழுந்தாலும் நீ கவலைப்படாதே. அவர்கள் அனைவரும் உன்னை வீழ்த்த வேண்டும் என்றே நினைக்கிறார்கள். அவர்கள் முன் உன்னை வெற்றி பெற வைத்து கம்பீரமாக நிற்க வைக்கவே நான் போராடி கொண்டு இருக்கிறேன். அதனால் நம்பிக்கை இழந்து கலங்காதே. என்னால் இதை செய்ய முடியாது என்று எந்த ஒரு காரியத்திலும் நீ நம்பிக்கை இழக்காதே. உன்னை வழி நடத்த உன் அப்பா நான் இருக்கும்போது வீணான கவலை எதற்கு உனக்கு? உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உன் அம்மாவாக நான் என்றும் துணை இருப்பேன். பிரச்சனைகள் வரும்போது நீ துவண்டு விடாதே. தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை நீ நம்பிக்கையோடு செய். பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினால் அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தும். அவரவருடைய பலவீனத்தை தெரிந்து கொண்டு ஏமாற்றுபவர்கள் இந்த உலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதற்கெல்லாம் நீ அஞ்சக்கூடாது. அதே போல தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர் எல்லோர் மீதும் சந்தேகப்படாதே. நம்பிக்கையோடும் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணத்தோடு இருப்பவர்கள் தானாகவே அவர்கள் வாழ்விலிருந்து விலகும்படி அவர்களின் தீய செயல்களை அதை செய்துவிடும். அதனால் நீ அமைதியாக இரு. ஒன்றை மட்டும் புரிந்து கொள். சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போக வேண்டும். எப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து வைத்துக்கொள். உன்னை ஒருவர் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தினால் அதன் ஆரம்ப நிலையிலேயே நீ அதை தடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் பேரிழப்பிற்கு அதுவே வழிவகுக்கும். கவலை கொள்ளாதே குழந்தையே, இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். என்னுடைய நாமம் மலை போன்ற பாவங்களை அளிக்கும். என் நாமம் கோடிக்கணக்கான தீய நாட்டங்களை நாசம் செய்து நிர்மூலமாக்கும். என் நாமம் காலனின் கழுத்தை நெரிக்கும். இவ்வளவு மகிமையுள்ள என் நாமத்தின் மீது ஆர்வத்தையும் ஆசையையும் அன்பையும் நீ வளர்த்துக்கொள். எதிர்பாராமல் நாக்கில் தோன்றினாலும் என் நாமம் தன்னுடைய பிரபாவத்தை வெளிப்படுத்தும். உன்னை பரிசுத்தமாக்கிக் கொள்ள என் நாம ஜபத்தை விட சுலபமான வழி வேறு எதுவும் இல்லை. என் நாமத்தை தியானம் செய்வதற்கு நீராடல் தேவையில்லை.
நாமம் சடங்குகளுக்கும் சாஸ்திரங்களுக்கும் உட்பட்டதல்ல குழந்தையே. எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் என் நாமத்தை நீ ஜெபித்து வா. படிப்படியாக உனக்கு முன்னேற்றம் வரும்.